NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவனம் ராஜாவின் வணக்கம். நாம் பேச இருக்கின்ற தலைப்பு நீதியை தேடி களப்பணி டூ என்ற தலைப்புதான். நமது நீதியை தேடி சட்ட விழிப்புணர்வு சங்கத்தின் எதிர்கால உறுப்பினர் ராசிபுரம் நந்தகுமார் ஐயாவின் பட்டா இடம் மீட்பது தொடர்பான மனு போராட்டத்திற்கு நேற்று பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி நம் சங்கத்தின் மாநில இணை செயலாளர் நாச்சான் தலைமையில் ராசிபுரம் தாசில்தாரை சந்திக்க சென்றிருந்தனர். தாசில்தார் மாலை ஐந்து முப்பது மணிக்கு தான் வந்தாராம். தேனி நாச்சான், சிங்களாந்தபுரம் முருகேசன், லலிதா, நந்தகுமார் மனைவி ஆகியோர் தாசில்தாரை பார்க்க அலுவலகத்திற்குள் சென்றார்களாம். அதற்கு முன் ஏகப்பட்ட கூட்டம் தாசில்தாரை முண்டியடித்து காத்திருந்தார்களாம். நம் சங்கத்தினரால் தாசில்தாரை பார்க்க முடியவில்லையாம். இரவு எட்டு மணிக்கு தான் பார்க்க முடிந்ததாம். மனுதாரரிடம் அரை மணி நேரம் விசாரணை நடத்திய தாசில்தார் மனுதாரர் இடத்தை போலீஸ் பந்தோபஸ்துடன் அளந்து அத்துக்கள் நட்டு ஆக்கிரமிப்பை அகற்றித் தருகிறேன் என்றும் வருவாய்த்துறை செய்த தப்பை ஒத்துக்கிட்டு நாம தான் அதனை சரி செய்து கொடுக்கணும் என்று விஓவை பார்த்து சொன்னாராம். நேர்களே, இந்த விசாரணையை நேரில் காணொளியில் காட்டுகிறோம், பாருங்கள்.
அது பார்த்தா எப்படி தெரியுது? முதல்ல கட்டின மாதிரி தெரியுது. அவங்க அவங்க தரப்புல யாரும் வரலையா?
அவங்க வீடு அவங்க வீடு எப்போ கட்டினாங்க?
அந்த வீடு எப்போ கட்டினாங்க உங்களுக்கு தெரியுமா?
அதுக்கப்புறம் தானே கட்டினாங்க. இவங்கெல்லாம் பட்டா கொடுத்ததுக்கு தான் அவங்க
இவங்க கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க கட்டினாங்களா?
காலியாக இருந்ததுங்க சார்.
ஆ.
அதுக்கும் பிற்பாடு தான் கட்டினா கட்டினாங்க சார்.
இல்லை, அதான் நீங்க கட்டாம விட்டுட்டு வெளியூர் போயிட்டீங்க, அதனால அவர் கட்டிக்கிட்டாரு.
நான்
அப்படிதான் அர்த்தமாகுது.
ஆமாங்க ஆமாங்க, அதான் உண்மை.
ஆ?
நான் நடந்து
நீங்க உங்களுக்கு இடம் வேணும்னு கேட்குறீங்க, அப்புறம் ஏன் வீடு?
இல்லைங்கய்யா, நான் வெளி வேலையில் செஞ்சுட்டு போனேங்க.
ஆ.
செங்கல் வேலைங்க.
காசு வேணும்னு கொஞ்சம் காசு பண்ண மாட்டாங்க.
எங்கள் மாமியாருக்கு கேன்சருங்க சார். அதை பார்க்கவே எங்களுக்கு சரியாக போச்சுங்க சார்.
இதெல்லாம் இந்த நோ அந்த குடும்ப கதையெல்லாம் கேட்கலாமா? எல்லா வீட்லையும் எல்லாத்துக்கும் நோய் பிரச்சனை இருக்குது.
ஆ ஆ சரி.
சரி,
நாங்கள் உங்களுக்கு அரசாங்கம் இடம் வேணும்னு இடம் கொடுத்துட்டாங்க, நீங்கள் அதை விட்டுட்டு போயிட்டதுனால அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க. அப்படிதான் தெரியுது விசாரத்துக்கு படி பார்த்தா. அது கோர்ட்டுக்கு போயிருக்கீங்க, கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்கிறாங்க?
ஆ ஆமாங்க ஆமாங்க. கோர்ட்டில் இது இல்லை, ஜட்ஜ்மெண்ட்டு
தள்ளுபடியாக இருக்குதுங்க சார்.
உங்களுக்கு எதுவும் உத்தரவு இல்லை,
கொடுத்துக்குறாங்க.
இல்லை, அவங்களுக்கும் இல்லை எங்களுக்கும் இல்லை.
எங்களுக்கும் இல்லை. இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்க? அவங்க வீட்டை இடிச்சு இதில் இடம் எங்களுக்கு இடத்த கொடுக்கணும்னு கேட்குறீங்களா?
எங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்தனால எங்களுக்கு வேணுங்க.
அது பட்டா உள்ள பிரகாரம் வேணுங்க. பட்டாவில் என்ன எத்தனை அடி இருக்குதோ, எத்தனை சதுர இருக்குதோ, அது அந்த அடி வேணும்.
இவங்க மற்றவங்களாம் யார்? சுஷீலா, ஜோசப், தேவேந்திரன்,
எல்லாம்
அது பக்கத்து
அந்தவன் எல்லார் மேலேயும் கேஸ் போட்டிருக்கீங்களா?
வரிசையாக இருக்கிற வீடுங்க.
ஏன்?
அவங்க இவங்கள அவங்கள ஆளு பாதியை வச்சுட்டு கொடுக்க மாட்டேன்னாங்க.
ஆனால் இவங்க வந்து இப்போ ஒத்துக்கிட்டாங்க.
இப்போ வந்து அவங்க வந்து விற்றுட்டாங்க.
ம்.
விற்றவங்க சுந்தரம் வீடு வந்து அந்த கொஞ்சோண்டு அவ சேர்த்தி கட்டுனதை கூட அந்த காட்டுறேன் பாருங்க சார், அதை காட்டுறேன். அதை நான் வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்போ எனக்கு எந்த பக்கம் பிரச்சனை இல்லைங்க.
இல்லை, கோர்ட்டில் தான் எடுத்து சொல்லி கேட்டிருக்காங்கல்ல, நீங்கள் அதுதானே கோர்ட்டில் கேஸ் போடுறீங்க, அந்த நிலத்தை எடுத்து
ஆமாங்க.
அதுக்கப்புறம் தான்
எங்களுக்கு கொடுங்கன்னு.
ம்.
அங்கே கேட்டாங்க சார். ஆனால் வந்து அங்கே வக்கீல் இந்த வக்கீல் சரியில்லைங்க சார்.
ம்.
அதனால் கோர்ட்டு கோர்ட்டில் வந்து வரல.
கோர்ட்டுக்கே வரலைங்க.
அதனால் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
இல்லை, நீங்கள் இங்கே நிர்வாகத்தில் வேலை செய்யணும்னா நீதித்துறைக்கு போயிருக்கீங்க,
ஜட்ஜம்மா வந்து.
ஆ
மறுபடியும் அங்கேயும் போயிட்டு திருப்பி அங்கேருந்து இங்கே வந்திருக்கீங்க.
அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, எல்லாம் செலவு ஆகி போச்சு. அப்புறம் வயசும் ஆகி போச்சு. அப்புறம் இங்கே வர வர வேண்டிய சூழ்நிலையாக போயிடுச்சுங்க. நீங்கள் பார்த்தா சரிங்க.
நீங்க கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்துலேயே நாங்கள் தீர்ப்பு சொல்லிட்டோம். அதை நிறைவேற்றுறதுக்கு ரெண்டு மாதம் அவகாசம் கொடுக்கணும். நீங்கள் மூணு மா வருஷத்துக்குள்ளே வந்து நிறைவேற்று இந்த தீர்ப்பானை நிறைவேற்றுறதுக்கு வந்திருக்கணும். நீங்கள் லேட்டாக வந்துட்டீங்கன்னு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாங்க, வரவே இல்லைங்க எங்கள் வக்கீல்.
அப்படி தானே? இப்போ அதை தான் நானும் சொல்கிறேன்.
ம்
கவர்மெண்ட்டில் பட்டா கொடுத்தா ஆறு மாதத்துல நீங்கள் வீடு கட்டிடணும்.
கட்ட விட்டுலைங்களே,
அப்போ வந்து
நீ
கட்ட விடலைங்க சார்.
விண்ணப்பம்லாம் இருந்துச்சுங்க
ஏன் அதான் உங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், நாங்கள் பட்டா வாங்கிட்டு வெளியூர் போயிட்டோம்னு சொன்னார் அவர்.
அப்போ இருந்தால் கட்ட விடலைங்க சார். கொஞ்சம் எங்க சார் ஒரு மாதத்துல ரெண்டு மாதத்துலேயே போயிட முடியுங்களா?
எவ்வளோ நாள் போனீங்கன்னு தெரியலையே.
உடனே ஒரு பத்து நாள் ஒரு ஒரு மாதம் போய் தங்கு வேலைக்கு போவோம்.
ஐயா. அப்பப்போ வந்து பார்ப்பேங்கய்யா நிலத்த.
நீங்கள் எங்கே எப் எப்போ வீடு கட்ட ஆரம்பிச்சீங்க அதில்?
ஐயா ஒரு நிமிஷம்.
எங்கே? ஆ
அப்பப்போ வந்து வேலைக்கு எலி வேலைக்கு அரூர் இந்த மாதிரி வெளியூருக்கெலாம் போவேங்கய்யா.
ஆ ஆ
ஆத்தூர், தலைவாசல், நான் வந்து கோழிப்பண்ணை வேலைக்கு போவேங்கய்யா.
சரி.
அப்போ வந்து அந்த சமயத்தில் அவங்க வந்து பயன்படுத்தி வீடு கட்டிக்கிட்டாங்க. நானும் வந்து அப்பப்போ பார்ப்பேங்கய்யா.
ம்
அப்போல்லாம் வெறும் வெறும் நிலமாக தான் இருந்ததுங்கய்யா.
ஆ
அப்புறம் மறுபடியும் நான் ஒரு ஒரு மாதம் தங்குற வேலையாக போயிட்டுங்கய்யா.
ம்.
அந்த சமயத்தில் அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க.
இப்போ அவருக்கு இதை தவிர வேற இடம் வீடெல்லாம் இருக்குன்றீங்களா?
ஆமாங்கய்யா.
அதெல்லாம் இந்த பட்டா அவர் கொடுத்ததுக்கப்புறம் அவர் வாங்கினதா இல்லை அதுக்கு முன்னாடியே இருந்ததா?
அதுக்கு முன்னாடியே இருந்ததுங்கய்யா. அந்த புதுச்சத்திரம் ஒன்றியம் நவனி கிராமத்தில் இருந்ததுங்க.
இந்தாங்க இருக்குமா இருக்குது.
ஆ.
அவங்களுக்கு வந்து ஆமாங்க, அவங்களுக்கு பூர்வீகம் தான் எல்லாமே அதான் தாங்க.
அவர் பூர்வீகம் அந்த ஊர் தானா இல்லை? ஆ.
நவனி கிராமம் தாங்கய்யா.
இப்போ அங்கே இடத்த வச்சுட்டு இங்கே வந்து இல்லைன்னு எழுதி ஏமாற்றி வாங்கியிருக்கிறாரா?
ம்
ஏமாற்றி வாங்கியிருக்காங்க.
அவருக்கும் அரசாங்கம் கொடுத்த இடம் தானே?
அதுவும் அரசாங்கம் கொடுத்த இடங்க. அது நத்தம் புறம்போக்கு இடங்க.
இதாங்க சார், அதுதாங்க சார்.
இந்த ரா சண்முகம்னு போட்டிருக்காரு சொல்றீங்களா?
ஆமாங்க சார்.
இதுதானே?
ராமசாமிங்கிறது மாமனார், சண்முகங்கிறது இந்த ஆளுங்க.
ராமசாமிங்கிறவர் மாமனார், சண்முகங்கிறவர் கணவர்.
வெள்ளப்படா கோயிலில் பொண்டாட்டி பேர்லிங்க.
செல்லப்பா மனைவி பேர் தான்
நவனி
அதான் இது வந்து
கொடுத்தாங்க.
நவனி
நவனி கிராமம்.
ஆமாங்க. புதுச்சத்திரம்
ம்.
வந்து
நவனி.
நவனி.
பரமத்தி கலெக்டர்
இது தவிர வேற இன்னொரு இடம் எங்க இருக்குன்னு சொல்றீங்க?
ஆட்டியாம்பட்டி பிரிவு ரோட்லேருந்து இதுங்க. அது வந்து கலெக்டர் வந்து வாங்கிட்டாருங்க.
கலெக்டர் வந்து ரிட்டர்ன் வாங்கிட்டாங்க.
யார்கிட்ட
ம்
எதனால வாங்க?
சமத்துவபுரத்தில் வந்ததுங்க
சமத்துவபுரத்துலங்க
ஆ ஆ
அவங்களுக்கு. அவங்க வந்து இவங்களுக்குலாம் நிலம் இருக்குது, இவங்களுக்கு எப்படி கொடுக்கலான்னு யாரோ புகார் பண்ணிக்கிறாங்களோ என்ன பண்ணாங்களோ தெரியலைங்க.
பிரச்சனை பெருசாகி தாசில்தார்
சரி.
அது வந்து கலெக்டரே வந்து ரத்து பண்ணிட்டாங்க.
ஐயா வந்து
எங்க சமத்துவபுரத்துலையா?
ஆ சமத்துவபுரத்துலங்க.
ஆமாங்க. இப்போ அதை கொடுத்தா தான் இதை கொடுப்பாங்கிறாங்க.
அப்போ வந்து அங்கே அந்த நிலம் கொடுக்காதனால இங்கே வாங்கிட்டாங்க. இப்போ இங்கே அதான் நாங்கள் இப்போ குடியிருக்கிறோங்க.
எங்க?
இங்கே கொடுத்தாங்க இல்லைங்க.
ஆ சரி. இப்போ நவனியில் ஒன்று இருக்குதா சொல்றீங்களா? அது அது யாருது?
அது வாடகை விட்டுருக்குறாங்க.
அது அவங்க நிலம் தாங்க, அவங்க நிலம் தான், சொந்த நிலம் தான்.
ம்.
உள்ளேயே நுழைய விட மாட்டேங்கிறாங்க சார். இந்த பாருங்க சார், இந்த பாருங்க, இது எல்லாமே முழுசுமே
ஐயா வெண்ணந்தூரில் கூட வந்து குடியிருந்தாங்கய்யா. அவங்கள பற்றி ஒரு சின்ன புகாருங்க.
இதுதாங்க.
இப்போ உங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில பிரச்சனை இருக்க மாதிரி இந்த ஏரியால எங்கேயுமே இல்லை. எல்லாருமே அவங்கவுங்க மூணு சென்ட் வச்சிருக்காங்க.
வீடு கட்டியிருக்கிறாங்க.
ஆ, அது அதை ரெண்டு ரெண்டு சென்ட் தான் இங்கே.
இப்போ இவருக்கு மூணு சென்ட் கொடுத்துருக்குல்ல காந்திமதிக்கு,
ஆமாங்க.
ஆ,
இவர் மூணு சென்ட்டை விட அதிகமாக பிடிச்சி வச்சிருக்கிறாரா?
ஆமாம்,
ஆ சார், அவரோட மெஷர்மெண்ட்ஸ் அவர் அவர் வீட்டு பக்கம் அளக்க விட மாட்டேங்கிறாங்க.
அப்பா அதை அதை மெஷர் பண்ணுமா?
அளக்க விடலைங்களா?
இல்லை, அப்புறம் போலீஸ் போலீஸ் வச்சா அளக்க வேண்டியதுதான்.
நுழைய விட மாட்டேங்கிறாங்க.
ஐயா,
கட்டு பிடிச்சி என் மேலே ஏறி உக்காந்துங்க சார்.
அவங்க மனுதாரரையும் கூப்பிட்டேங்க சார், இடத்துக்கு வாங்கன்னா அவங்க வர மாட்டேங்கிறாங்க.
சிசிடிவி கேமராலாம் வச்சுக்கிட்டு பண்ணுறாங்க.
எல்லாத்தையும் மிரட்டிட்டு இருக்கிறாளுங்க சார்.
சிசிடிவி கேமராலாம் இருக்குதுங்க.
நாங்களும் வந்துட்டு நீங்கள் உங்கள்
இருந்துட்டு போகுது
இல்லை இப்போ இல்லை, இவர் ரெண்டு புகார் சொல்கிறாரு.
அத்தை பழைய இடத்த காட்டுங்கிறதுக்காக கூப்பிட்டோம், நீங்கள் அதுக்கும் வரல.
ஐயா, நான் வெளியூரில் தான் இருந்தேங்கய்யா, வேலைக்கு போயிட்டேன்.
ஒன்று
நீங்கள் ஒரு நாள் முன்னாடியே தகவல் கொடுத்துருக்கணும்.
ம்
அது நீங்கள் செஞ்ச தப்பு.
இல்லை
ம்
நான் என்னங்கய்யா பண்ணட்டும் ஐயா?
இல்லை ஒரு நாள் இல்லை, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தகவல் கொடுத்துருக்கணுமா?
முன்னாடியே தகவல்லாம் சொல்லிட்டு தான்
தகவல் வந்து
சார்.
இருக்கிறோம்.
நாங்கள் உள்ளே நுழைஞ்சா மறுபடியும் எங்கள்கிட்ட கட்டு பிடிச்சி மறுபடியும் நாங்கள் ஸ்டேஷனுக்கு தான் சார் போகணும்.
இல்லை, இங்கே இருக்கும்போது ஒன்றும் பண்ண முடியாது தான்.
நீங்கள் நீங்கள் வந்து அளந்து விட்டீங்கன்னா உடனே நாங்கள் முள் வேலி போட்டு விட்டுறோம்.
இல்லைம்மா, நாங்கள் இங்கே சர்வேயரு போலீஸ் எல்லாத்தையுமே கூப்பிட்டு வந்து அளந்து விட்றோம்.
முள் வேலி போட்டு விட்டுறோம்.
வந்து பார்த்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி தகவல் சொல்லி
ஆமாம், முள் வேலி போட்டு விட்டுறோங்க. உங்கள் முன்னாடியே நான் முள் வேலி போட்டுறேங்க. சாலையும் போட்டு காமிச்சிட்றேங்க.
அளந்து உங்களுக்கு பட்டா கொடுத்த இடம் எது வரைக்கும் காமிச்சு அதில் முட்டை அடிச்சு கொடுத்துட்டோம்னா அதுக்கு பிறகு அதை நம்ம அவர் அந்த அந்த வீடு என்ன குடியிருப்பு வீடாக இருக்குதா, சும்மா காம்பவுண்ட் வால் போட்டுருக்கிறாரா?
உடனே உங்கள் முன்னாடியே போட்டு விட்டுறேன். இங்கே எவ்வளோ என்ன பண்ணிட்டு இருக்கிறாளுங்கன்னே தெரியலைங்க சார்.
அளந்தா தான் தெரியும், அளக்கல இல்லை சார்.
அளக்கணுங்க சார்.
இல்லை, அவரு அவருக்கு முதல்ல மூணு சென்ட் கொடுத்துருக்குது, அதில் அவர் வீடு கட்டியிருப்பாரு.
ஆமாம்,
ஆமாம் சார்.
பின்னாடி இவங்களுக்குள்ள இடத்த அபகரிச்சுன்னா அது சும்மா எக்ஸ்ட்ரா தான் ஏதாவது செட்டு மாதிரி போட்டிருப்பாரு.
சார்
இல்லைங்க மேம்,
இல்லை, அது கொஞ்சம் கேப்பாக தாங்க இருக்குது, கேப்பாக தான் இருக்குது.
முன்னாடி சார் முன்னாடி விஓ வீக்ஸை பார்த்துருப்பாங்களா சார்?
அப்புறம் அதை எடுத்து அவருக்கு வந்து குடியிருப்பு ஒன்றும் பெரிய பாதிப்பு இருக்காது.
ஆ இது வந்து அந்த ஆளுக்கு அந்த கிழக்க கொஞ்சம் கேப்பாக தான் இருக்குது. அந்த வீடு வந்து அது
எங்கே கேமரா இருக்குது?
அளந்தா தெரியும்.
அந்த வீட்டுக்கு மே கிழக்கால அந்த திட்டு இந்த
அந்த பக்கமா?
இல்லை இல்லை, கிழக்கு பக்கம் உங்கள் இடத்துல தான் சொல்றாரு அவரு.
பக்கம் அந்த வீட்டுக்கு மேற்கால.
எந்த பக்கமா?
இப்போ எனக்கு
ஆ
உங்கள் பக்கம் தான், உங்கள் பக்கம் தான் சொல்றாரு.
வந்துங்க சார் சுந்தரம் மூடு சேர்த்து கட்டினாலும் தெரியல.
மேற்கால அவங்க அந்த காலாக தானே விட்டுருக்குறாங்க.
அதான் சுற்றில விடுங்க.
இல்லைப்பா, அந்த லைன் நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா அந்த லைனை மொத்தமே அளந்தா தான் இந்த பக்கம் கிழக்கு பக்கம் உள்ளவர் சேர்த்துட்டு
எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு தான் தெரியும். நான் போய் ரொம்ப நாள்
அளக்கலைங்க,
வந்திருக்காரா
ஆகுது.
அப்படியெல்லாம் யாருமே அளக்கலைங்க.
மேற்கு பக்கம் உள்ளவர் சேர்த்துட்டு வந்திருக்காரான்னு தெரியும்.
அந்த வீட்டுக்கு மேற்கு அந்த காலை தான் அது ஒரு செவுரு மட்டும் தான்
ஆமாங்க, ஆனால் அப்படி அளக்கலைங்க.
மொத்தத்தில் உங்கள் இடம் கம்மியாக இருக்குங்கிறத நான் ஒத்துக்கிறேன்.
வச்சுக்கிறாங்க, மீதி ஒரு பேஸ்மெண்ட்டை மட்டும் போட்டுருக்குறாங்க.
சர்வேயர் வந்து பார்த்துருக்கிறாரு, அவர் அளந்து வந்து சொல்கிறாரு அஞ்சு புள்ளி நாலு கொடுத்ததுல இப்போ மூணு புள்ளி ஆறு தான் பூமியில் இருக்குன்றாரு.
ம் ம்
உங்களுக்கு பட்டா கொடுத்த இடம் அஞ்சு புள்ளி நாலு மீட்டர் அகலம்.
ம்
ஆனால் இப்போ பூமியில் வந்து பார்த்தப்ப மூணு புள்ளி ஆறு மீட்டர் தான் இருக்குது. ஒன் பாயிண்ட் எயிட் குறையுதா? ஒன் பாயிண்ட் எயிட் மீட்டர் குறையுது. அந்த ஒன் பாயிண்ட் எயிட் மீட்டரு கிழக்கு பக்கம் உள்ளவர் அபகரிச்சுக்கிட்டாரா மேற்கு பக்கம் உள்ளவர் அபகரிச்சுக்கிட்டாரான்னு தெரியல. ஆனால் நீங்கள் இவ்வளோ நாளும் மேற்கு பக்கம் பக்கம் உள்ளவர் தான் முட்டி மோதிட்டு இருக்கீங்க, கரெக்டா?
ஆமாங்க.
தெரியல சார், அவங்களுக்கு தெரியல
ஆ
ஆளுக்கு பாதியாக வச்சுட்டு ஆனால் கொடுக்க மாட்டேன்னாங்க.
அவங்க இடமே.
ம் நான் என்ன சொல்கிறேன்,
இவங்களும் கொடுக்க மாட்டேன்னாங்க, இவங்களும் கொடுக்க மாட்டாங்க.
இல்லை இல்லை, அவங்க இடத்த அளக்கட்டும், அவ்வளோதான்.
போலீஸை வச்சு அந்த போலீஸ் பாதுகாப்போட அந்த நிலம் நெட்டுக்கு அளந்துருவோம்.
ம் அளந்துங்க சார்.
ஆ அளந்து
ஆ
நீங்கள் அளந்து விட்டானுமே உடனே முன்னாடியே நான் சாலை போட்டுக்கிறேன், முழுவலி போட்டுக்கிறேங்க.
நம்ம இந்த இவங்களுக்கு பட்டா கொடுத்த பேக் ஃபைல் எடுத்து பழைய எஃப்எம்பி அந்த ஸ்கெட்சை வச்சு நெட்டுக்கு அளந்துடலாம்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
சரிங்க சரி. இல்லை கொடுத்த மெஷர்மெண்ட்டுக்கு அளந்துடலாம்.
ஆமாம், அளந்து கொடுத்துட்டா தான் அப்புறம் இதில் உண்மையாக இவங்க கேட்குற இடம் இந்த பக்கம் இருக்குதா இந்த பக்கம் இருக்கான்னு தெரியணும்.
ஆ யாரோட இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தெரியும்.
ஆ எனக்கும் தெரியலைங்க சார்.
முன்னாடி எங்கள் குழு சார்பாக கொடுக்கும்போது ஏன் சார் வந்து பார்த்து சொல்கிறேன்னு சொன்னீங்க, விஓ ரிப்போர்ட் எடுத்ததெல்லாம் சொன்னீங்க.
ம்
அதுக்கப்புறம் எந்த நடவடிக்கைகளும் இப்போ ஏன் சார் நல்ல முடிவு கிடைச்சி தான் அங்கேருந்து வந்திருக்கோம்.
நாங்கள் நல்ல முடிவாக சொல்லணுங்கிறதுக்காக தான் இதை
இல்லைங்க சார்,
சரிங்க சார்.
கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்கிறோம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அதை செஞ்சு கொடுங்க சார்.
ஆ ஆ எவ்வளோ பொறுமையாக இருக்கிறாங்க வந்து. அது இத்தனைக்கும் அவங்க
இல்லைங்க சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி போலீஸ் வச்சு அளந்து கொடுங்க சார், போதுங்க சார்.
இல்லை, இது இருபது வருஷம் ஆச்சுங்க, இருபது வருஷத்து பிரச்சனை சரியா?
தெரியுதுங்க சார், தெரியுதுங்க சார். நீங்கள்
சார் அதனால தான் சார் இன்ன
ஏதோ உங்கள்
இப்போ எடுத்த முடிவை
வரைக்கும் இவ்வளோ வரைக்கும்
கையில்
சொல்லி செயல்படுத்தி கொடுங்க சார்.
பொறுமையாக இருந்திருக்காங்க சார்.
உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணுங்க சார்.
இந்த அளவுக்கு இவ்வளோ இந்த அளவுக்கு இவங்க பொறுமையாக இருந்திருக்காங்க பாருங்க சார். எத்தனை வருஷமாக இருந்திருக்கு.
குடும்பம் நல்லா இருக்கணுங்க சார். எங்கள் பிரச்சனை உங்கள் கையால் முடிச்சு கொடுத்துருங்க.
வீடு இல்லாமல் போய் சண்டை போட்டு எல்லாமே நீங்களே வெரிஃபிகேஷன் பார்த்துருக்கீங்க. கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணி எல்லாம் சொல்லி நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த
வேணுன்னா கூட உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் அந்த ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்கள். என் மேலே ஏறி உட்காந்து ஜாக்கெட்டை கிழிக்கிறான். நான் மறுபடியும் எப்படிங்க அங்கே வரட்டும்?
நீங்கள் கம்முன்னு விடுங்க. அதான் போலீஸ் பாரும்மா, அவன் தான் போலீஸ் வச்சு அளந்து
எவ்வளோ வேதனை தெரியுங்களா?
ஆமாம்
கொடுத்துட்றேன்ட்டாங்க. எந்த பக்கம் இருந்தாலும் எடுத்து
இவர் முன்னாடியே
ஆமாம்
அத்து போட்டு தரேன்ட்டாங்க.
நான் வந்து சாலை போட்டு
எல்லா பக்கட்டும் நாலு பக்கட்டும் எல்லா பக்கட்டும் அளந்து விடுங்க, அவ்வளோதான்.
கம்முன்னு விடுங்கம்மா, பேசாத. அதை மட்டும் அவங்க சார் செஞ்சு கொடுத்துட்டோம், வேற ஒன்றும் பேச வேணாம். நீங்கள் சும்மா வள வளன்னு பேசாதீங்க.
எல்லாருமே நல்ல மகாராசன்னு சொல்லிட்டாங்க. அந்த பேர் எனக்கு வாங்கி கொடுத்துருங்க.
நீங்கள் சும்மா வள வளன்னு பேசாதீங்கம்மா, கம்முன்றுங்க. சார் சொல்லிட்டாங்க, கம்முன்னு விடுங்க, அவர் செஞ்சு கொடுத்துருவாரு.
எப்படி அவங்க சொரிஞ்சு சொரிஞ்சு போவாங்க, கோர்ட்டுக்கு வர மாட்டாங்க, எதுக்கு வர மாட்டாங்க, ஆப்போசிட் பார்ட்டி எதுக்கு வர மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு வந்துட்டு அவங்கள இடத்த ஆக்கிரமிட்டு போ தோட்டம் துறவு எல்லாம் வச்சுக்கிட்டு இவங்களுக்கு எதுவுமே கிடையாது.
உள்ள நுழைய விட மாட்டேங்கிறாங்க.
முக்கியமாக இவங்களுக்கு தான் கொடுக்கணும். இடம் இல்லாதவங்களுக்கு எல்லாம் இவங்களுக்கு அவங்களுக்கு தான் கொடுக்கணும். இடம் இருக்கிறவங்கள வெரிஃபிகேஷன் பார்த்துருப்பீங்களே சார்.
என்ன நேயர்களே, ராசிபுரம் தாசில்தார் அவர்கள் நடத்திய விசாரணையை பார்த்திருப்பீர்கள். எப்படி இருக்கிறது என்பதை நமது யூடியூப் சேனலின் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதேமாதிரி நமது நீதியை தேடி யூடியூப் சேனல் சார்பாக ராசிபுரம் தாசில்தார் அவர்களுக்கும் நீதியை தேடி சட்ட விழிப்புணர்வு சங்கத்தின் மாநில இணை செயலாளர் நாச்சான் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு அடுத்த ஒரு காணொளியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.